வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம வீடு வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம். பாருங்கள், வாழைத்தோட்டம் எழுச்சியாக இருக்கு பாருங்கள். வாழைத்தோட்டம், கற்பூரவள்ளி வாழைத்தோட்டம் அழகாக இருக்கு பாருங்கள். வாழைத்தார் பாருங்கள். வாழ்க விவசாயி, வளர விவசாயி, பெருங்குடி மக்கள். வாழை மரம் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். நாட்டு கற்பூரவள்ளி வாழை மரம் இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். அதாவது விட்டமின் ஏ சத்து நிறைந்த, அது அனைத்து மினரல்ஸும் அனைத்து விட்டமின்ஸும் இருக்கும் ஒரே பழம் வாழைப்பழம் பாருங்கள். கிட்டத்தட்ட வாழைத்தண்டு வந்து வயிற்றில் கல், குடல் பிரச்சனை குணப்படுத்தும். சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் இங்கிலீஷ் மெடிசன் அதிகம் பயன்படுத்துகிற ஒரு தாவரம்னு பார்த்தீங்கன்னா வாழை மரம் பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.